அன்பு தாய்மார்களே, இதுவரை நாம் வாழ்ந்த வாழ்க்கை இந்தியாவில் வாழ்வல்ல. நாம் ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருக்கிறோம். டெல்லியில ஜுமா தொழுகையில தொழுதுட்டு இருக்காங்க, போலீஸ்காரன் போய் சஜிதாவில உள்ள முஸ்லிம்களை எட்டி மிதிக்கிறான். ஒரு படத்தை எங்கிட்ட காட்டினாங்க நேத்து. அது எப்ப நடந்ததுன்னு தெரியல, ஆனா நடந்தது எங்கேயோ நடந்த ஒரு சம்பவம். எங்கு நடந்திருந்தாலும் சரி, அவனை அப்படியே பிடிச்சு கொல்லுவதற்கு என்னுடைய உள்ளம் துடித்தது. அவன் ஒரு துணை ஆய்வாளர். உங்க அப்பா மவனே என் சகோதரனையாடா எட்டி முதைக்கிறேங்கிற அந்த உணர்வு இருக்கே, அந்த உணர்வு இந்த இளைஞர்களுக்கு வர வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாளைக்கு நம்ம ஊருக்கு வருவான், இதே மாதிரி செய்வான். யார் தடுப்பது? தொழுது கொண்டிருக்கிற சஜிதா செய்யற அந்த முஸ்லிம்களை பூட்ஸ் காலில் எட்டி மிதிக்கிறான் ராஸ்கல். அவனை என்ன பண்ணணும்? உப்பு கண்டம் போடணும். அப்புறமா அவனுக்கு கொடுக்கணும். உப்பு கண்டம் போட்டு போலீஸ்காரனுக்கு சாப்பிட்றான்னு சொல்லணும். அவ்வளவு பெரிய கேவலமானவர்கள், அவ்வளவு வன்மம், அவ்வளவு குரோதம், அவ்வளவு எதிரி குணம் அவர்களுடைய உள்ளத்துல கொண்டு போய் ஆர் எஸ் எஸ் காரன் வச்சிருக்கிறான். இதுதான் இந்திய நாட்டினுடைய போலீஸ்காரர்கள், ராணுவம், அரசு ஊழியர்கள், இவர்கள் எல்லோரும் ஏகதேசம் ஒரு அறுபது பெர்சன்ட் எல்லாமே ஹிட்லருடைய ஆட்சியில அந்த ஆட்சியாளர்கள் எப்படி மாறினாங்களோ அந்த மாதிரி மாறிட்டாங்க. கடைசியாக ஒரு விஷயத்தை மத்திய அரசுக்கு நான் எச்சரிக்கை செய்கிறேன். ஜெர்மன்ல ஹிட்லர் யூதர்களை அழிப்பதற்கு என்னவெல்லாம் செய்தானோ அதை அப்படியே படித்து காப்பியடித்து இந்தியாவில் நரேந்திர மோடி அரசு முஸ்லிம்களுக்கு எதிராக செய்து கொண்டிருக்கிறது. ஜெயிச்சிடலாம், நீங்க ஜெயிச்சிடலாம். நீங்க இந்தியாவினுடைய ஆட்சி கட்டளை யாருக்குமே விடாம இந்த ஓட்டு மிஷினை பயன்படுத்தி நீங்க பிரதமரா இருக்கலாம். ஆனால் ஒரே ஒரு எச்சரிக்கை, ஜெர்மனை ஆட்சி செய்த சர்வாதிகாரி எப்படி தெரியுமா இறந்தான்? ஹிட்லர் தற்கொலை பண்ணி இறந்தான். தன் தாயினுடைய படத்தை தனது நெஞ்சத்தின் மீது வைத்து, ஏன்னா ரஷ்யாவினுடைய படை பெர்லின் நகரை முற்றுகையிட்டது, இனிமேல் தப்ப முடியவில்லை. எனக்கு அந்த காட்சிகள், ஹிட்லருடைய படம் எப்படி தெரிகிறது என்றால் நரேந்திர மோடி மாறி தெரியுது. ஒருத்தன் கொல்லப்பட்டு சாவறது வீர மரணம். ஆனால் ஹிட்லர் எப்படி தெரியுமா செத்தான்? தன்னைத்தானே குண்டு துளைத்து செத்தான். அவனே சூட் பண்ணி தற்கொலை பண்ணிக்கிட்டான் ஹிட்லர். அவனை போய் உள்ள பார்க்கும்போது அவனுடைய நெஞ்சத்தில் தன் தாயினுடைய படம், பிரேம் போட்ட படம் நெஞ்சத்தில் வைத்திருக்கிறது. தலையில இருந்து ரத்தம் வடிகிறது. அவன் இறந்துட்டான்.
அவனுடைய மனைவி, அவனுடைய காதலி, மனைவி இல்லை அவனுக்கு காதலி நோவா, அவளும் படுக்கையிலே விஷம் சைனட் அருந்தி இறந்து கிடந்தாள். இதுதான் சர்வாதிகாரியினுடைய முடிவு. இது போன்ற சர்வாதிகாரி நரேந்திர மோடியாக இருந்தால் என் ரப்புல் ஆலமீன் அந்த காட்சியை எங்கள் கண்ணில் பார்க்கிற காலம் வரும். உங்கள் சர்வாதிகாரம் இவ்வளவுதான். எந்த சர்வாதிகாரியும் உலகத்தில் நீடித்து வாழ்ந்த வரலாறு கிடையாது. அதை நோக்கி இந்த முஸ்லிம்களை நீங்கள் அநீதியிலே அக்கிரமங்களிலே நீங்கள் ஆட்படுத்தினால் உங்கள் முடிவு மிக கேவலமாக இருக்கும் என்ற எச்சரிக்கையோடு வாழ்ந்தால் இந்த பொது சமூக மக்களுக்காக வாழுவோம். அல்லாஹ் சொன்ன கடமைகளை இந்த பூமியில் நிலைநாட்டி வாழுவோம். துப்பாக்கியில் இருந்து வருகிற தோட்டாக்களை போல எங்கள் வாழ்க்கை இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் பயன்படும் வாழ்க்கையாக கொண்டா இறைவா என்று கேட்டு எதிர்வருகிற ரமலானிலே எங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக, நம்முடைய எல்லோருடைய பாவங்களும் மன்னிக்கப்படுவதற்காக துவா செய்து அமர்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.